இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஒரு அற்புதமான கலைஞர், எம்ஜிஆருடைய ரசிகர் கூட என்று சொல்லலாம். அன்னமிட்ட கைகளில் மூன்றே பேர் தான் உண்டு. ஒருவர் கலைவார் கலைவாணர் கலை என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள், அடுத்தது எம்ஜிஆர் அவர்கள், மூன்றாவது சொல்லப்போனால் இந்த திரையுலகத்திலே ராஜாபாத தெருவில் ஏழைகளுக்காக அன்னமிட்ட கை இன்று நம்மிடத்தில் இல்லை. அது மிகவும் மன கஷ்டப்படுத்துகிறது. அதேபோல் தென்னிந்திய நடிகர் சங்கத்தை தூக்கி நிறுத்தியவரும் விஜயகாந்த் என்று சொன்னால் அது மிகையாது. அதுபோல் அன்னாருடைய ஈடு செய்ய முடியாத, காலத்தால் அழிக்க முடியாத ஒரு காவிய நாயகன் என்று சொன்னாலும் மிகையாது. அப்பேற்பட்டவர் நம்மிடத்தில் இல்லை என்று சொல்லும்போது எங்களுடைய தென்னிந்திய திரைப்பட கார் ஓட்டுநர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் சார்பாக அந்த குடும்பத்துக்கு ஆழ்ந்த அனுதாபத்தையும் அவர் ஆத்ம சாந்தி அடைய அடைய வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். விஜயகாந்த் இடத்தில் நான் அதிகமாக படங்களுக்காக பணியாற்றியிருக்கின்றேன். அவர் அனைவருக்கும் ஒரே மாதிரியாக உணவு உபசரணை செய்வார். எம்ஜிஆர் கிட்ட என்னென்ன குணங்கள் உண்டோ அந்த குணமெல்லாம் புரட்சி நடிகர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இடத்தில் உண்டு. நல்ல எண்ணம் படைத்தவர். அவருக்காக நாம் எதை வேண்டுமானாலும் சொல்லுவதற்கு எனக்கு தகுதி உண்டு. அப்பேற்பட்ட ஒரு தூரத்தில் இடி முழக்கம் என்று கே விஜயன் அவர்கள் அறிமுகப்படுத்தியவர் தான் விஜயகாந்த் அவர்கள். அப்பேற்பட்டவர் இப்போ நம்ம இடத்தில் இல்லை என்று சொல்லும்போது மனவேதனை தான் படுகிறது. காரணம் என்னவென்றால் உடல்நிலை அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கவில்லை. உடல்நிலை அவருக்கு மோசமடைந்த காரணத்தினால் அவர் காலதேவன் அழைத்து கொண்டார்.